இந்திய பள்ளிகள் விளையாட்டு கூட்டமைப்பு சார்பாக துருக்கியில் நடைபெறவுள்ள வேர்ல்டு ஸ்கூல் அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப் போட்டியில் கோவையைச் சேர்ந்த மாணவி சமயஸ்ரீ பங்கேற்க இருக்கிறார். சிறுவயது முதல் ஓட்டப் போட்டியில் ஆர்வம் கொண்டுள்ள சமயஸ்ரீ தங்கம், வெள்ளி, வெண்கலம் என பதக்கங்களை குவித்து வருகிறார். அவர் பற்றி இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம். கோவை காந்தி மாநகர் பகுதியைச் சேர்ந்த மீன் வியாபாரி லோகநாதன், இவரின் மகள் சமயஸ்ரீ. தனியார் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு படித்து வரும் இவர் சிறுவயது முதலே ஓட்டப் போட்டியில் ஆர்வம் காட்டி வருகிறார். நான்காம் வகுப்பு முதல் ஓட்டப்பந்தயங்களில் பங்கேற்று வரும் சமயஸ்ரீ நூறு மீட்டர், நானூறு மீட்டர் உள்ளிட்ட பிரிவுகளில் மாநில ஜூனியர் போட்டிகளில் ஆறு முறை தங்கமும் ஒரு முறை வெண்கலமும், தேசிய ஜூனியர் சாம்பியன்ஷிப் போட்டிகளில் நான்கு முறை தங்கமும் ஒரு முறை வெள்ளியும் பெற்றுள்ளார்.
என்னோட எய்ம் வந்து இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒலிம்பிக்ஸில் எப்படியாச்சும் இந்தியாவுக்காக மெடல் வின் பண்ணி கொடுக்கணும், அதுதான் என்னோட எய்ம்.
இவர் கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி உலக பள்ளிகளுக்கு இடையிலான போட்டிகளில் கலந்து கொள்வதற்காக கோழிக்கோட்டில் நடைபெற்ற தேர்வு ஓட்டப் போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றுள்ளார். இதன் மூலம் அடுத்த மாதம் பதினொன்றாம் தேதி துருக்கியில் நடைபெறவுள்ள வேர்ல்டு ஸ்கூல் அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப் போட்டியில் தமிழகத்திலிருந்து கலந்து கொள்வதற்காக ஐந்து பேரில் ஒருவராக இவர் தேர்வு செய்யப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ப்ராக்டிஸ் டைமிங் வந்து மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து எயிட் ஓ கிளாக் முடியும் இருக்குது. அப்புறம் மறுபடியும் ஸ்கூலுக்கு போயிட்டு ஃபைவ் ஓ கிளாக்லேருந்து மறுபடியும் செவன் ஓ கிளாக் முடியும். இந்த இந்த வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் ஸ்கூல் சாம்பியன்ஷிப்பில் நான் செலக்ட் ஆகியிருக்கேன். கேலிக்கெட்டில் போ போன வாரம் நடந்த இதில் ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டரில் ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு டர்க்கியில் நடக்க வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்புக்கு செலெக்ஷன் கொடுத்துருக்காங்க.
இப்போட்டியில் கலந்து கொள்ள ஒரு லட்சம் ரூபாய் செலுத்த வேண்டும் எனவும் தனது பள்ளி சார்பாக ஐம்பதாயிரம் தரவுள்ளதாக தெரிவித்த அவர் மீதம் செலுத்த வேண்டிய தொகையை தனது தந்தையோடு ஏற்பாடு செய்ய உள்ளதாக தெரிவித்துள்ளார். சூழ்நிலை காரணமாக விளையாட்டு வீரராக தனது வாழ்க்கையை தொடர முடியாத தந்தையின் கனவை நிறைவேற்றவே ஒலிம்பிக் போட்டியில் தங்கம் வென்று இந்தியாவிற்கு பெருமை சேர்ப்பேன் என சமயஸ்ரீ நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ஒளிப்பதிவாளர் கார்த்திகேயனுடன் ஷெர்லி, நியூஸ் செவன் தமிழ்.